உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசுனா என்னடா உனக்கு? ஆ, எல்லோரும் தப்பாக நினைப்பாங்க, என்னை பார்க்க வந்தால் தப்பாக நினைப்பாங்க. ஆமாம் அதானே, அப்படி தானே சொன்னேன். என்னையும் என் தம்பியும் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அதனால தானே நீ வரல. உன்னையும் என்னையும் கூட அதே மாதிரி சேர்த்து வச்சு பேசுகிறாங்கன்னு தானே வரல. சேர்த்து வச்சு அவன் கூட தான்டா சேர்த்து வச்சு பேசக்கூடாது, உன் கூட சேர்த்து வச்சு பேசினா என்ன? இப்போ நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டேனா? கேட்கல, எனக்கே தெரியும்ல கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்ட்டு. சொல்ல. ஆ சரி, இப்போ என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு குழந்த பிறந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இன்னும் நீ யார் எனக்கு மனசுலன்னு தெரியல. நானே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டேன், நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்ட்டு. அந்த கற்பனையிலேருந்து நான் வெளியே வர்றதா இல்லையா சொல்லு. வெளியே வர்றதா இல்லையா? எனக்கு லைஃப் வேணுமா வேணாவா? ஆ, உனக்கு குடும்பம் இருக்குல்ல? ம், நான் எப்படி தனியாக இருக்கிறது? இன்னும் எத்தனை நாளைக்கு தனியாக இருக்கிறது? இருபத்தேழு இருபத்தேழு வருஷமாக தனியாகவே இருக்கட்டாடா? தனியாகவே இருக்கட்டா சொல்லு. ஆ, தனியாக தான் இருக்கணுமா? பொண்ணுன்னா ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை பெற்றாச்சு, அதனால் நான் தனியாக இருக்கணும் அப்படியா? பையன்னா போய் கல்யாணம் பண்ணிக்கல? பையனா அடுத்து பொண்டாட்டி சேர்த்த மூணாவது நாளே புது மாப்பிள்ளை ஆயிடுறாங்களேடா. ஆ, ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு வேறு யாராச்சும் பிடிச்சிருந்தா அவங்கள வச்சுக்க கூட செய்வேனே, பிடிக்கலையா? தானே அங்கே இருக்கிற விஷயமா இருக்குது. அவங்க கூட ட்ராவல் பண்ண முடியலையேடா என்னால். நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன், வாடா வந்து பேசுடா, நீ யாருன்னு எனக்கு தெரியணும், அவ்வளோதானே கேட்குறேன். தெரிஞ்சிச்சுன்னா நான் பாட்டு சந்தோஷமாக இருப்பேன்ல, சந்தோஷமாக இருப்பேன், ஹாப்பியாக இருப்பேன், உன்னை நினச்சிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக என்னென்னா, இடையில நீங்கள் வந்து நான் ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான் சொல்ல சொல்ல எனக்கு குற்ற உணர்வு வந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இப்போ இப்போ நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நீ என்னை ஃப்ரெண்டாகவே நினச்சி தொலை, நான் வந்து உன்னை எனக்கு எல்லாமாவே நினச்சி தொலை தொலைகிறேன். நீ தான் என்னுடைய ஆண் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அப்போ தான் நான் வேறு யாரையும் தேடாமல் இருப்பேன். அதான் என்னால் முடியும். நீ என்கிட்ட பேசலைன்னா பரவாயில்ல, எப்போ உங்களுக்கு உங்களுக்கு என் மேலே எப்போ ஃப்ரெண்டு ஃபீல் வருதோ அப்போ பேசுங்க, நான் பேச தேவையில்ல. எனக்கு உன் உன் மேலே ஃப்ரெண்டு ஃபீலே வர வேணாம். அது வராது, அது வரவும் வராது. அது எப்படி வரும்? ஆ, ராத்திரியானா கையை பிடிச்சிட்டு தூங்குறவளுக்கு ஃப்ரெண்டு ஃபீல் எப்பட்றா வரும்? சரி, நான் எப்பட்றா வரும்னு கேட்குறேன் நான். அது ஏன் வரணும் சொல்லு? ஃப்ரெண்டு ஃபீல் ஏன்டா வரணும்? அது என்ன ஃபீலாக இருந்துட்டு போட்டோம். அது ஃப்ரெண்டு ஃபீலாக இருக்கட்டும், அது வேறு ஏதாச்சும் குப்பை குப்பை ஃபீலாக இருக்கட்டும், அது என்ன மாதிரி கன்றாவி ஃபீல்னாச்சும் இருக்கட்டும்டா. ஆ, நான் தானே நினச்சிக்கிறேன், நினச்சிட்டு போகிறேன் போ. ஆ, உன்னால் முடியாது, உனக்கு மற்ற விஷயங்கள் தானே முக்கியம், நான் முக்கியம் இல்லை, இல்லை நான் வேணாம் இல்லை. ஆ, ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற புரிஞ்சிக்க மாட்டேங்கிற ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீ என்னால் பேசி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிருக்குமாடா. எப்படா பேசணும், எப்போ பேசணும்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலன்னு வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுடா. ஆ, உங்கள்கிட்ட காசு இல்லையா என்னை வந்து பார்க்க? அது சொல்லு, காசு இல்லையா? ஆ, ஏன்டா இப்படி பண்ணுற, ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு கேட்குறேன். ம் இயற்கை உனக்கு இன்னும் என்னெல்லாம் சொல்லித் தருதுடா? இயற்கையா இயற்கை. டேய், நான் கூட இயற்கை தானடா, இயற்கையினால் படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் தானே, நான் தானே கேட்குறேன். ஆ வாடா என்கிட்ட பேசுடா, பக்கத்துலேருந்து பேசுடா அப்படின்னு நான் கேட்குறேன் தானே. அது எங்கே உன்னை பார்த்தா எதுவுமே பேச முடிய மாட்டேங்குதே, உன்னை பார்த்தா வார்த்தையே வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? இப்படி தான் பேச முடியுதே தவிர நீ பேசும்போது நான் தான் நான் எல்லார்கிட்டையும் தைரியமாக பேசுகிறேன்டா, எல்லார்கிட்டையும் வாடா போடான்னு பேசுகிறேன்டா, எல்லார்கிட்டையும் தூ தூக்கி எறிஞ்சு பேசுகிறேன். ஆனால் உங்ககிட்ட மட்டும் என்னால் பேச முடியல. ஒரு நாள் பேசுனதுக்கே, ஒரே ஒரு நாள் இப்படி வாடா போடான்னு பேசுனதுக்கே நீ என்ன என்ன பண்ண? இதுக்கு மேலே என்ன பேசுறதுக்கு இருக்குது? இதுதான் என் மனசில் இருக்குது. எனக்கு தூங்கணும். எப்படி தூங்கணும்னா, அது சொன்னா நீ எனக்கு உன்னை கட்டி பிடிச்சிட்டு தூங்கணும், அவ்வளோதான். ஒரு மிகப்பெரிய ஆசையே ஒரு ராத்திரி முழுக்க கட்டி பிடிச்சிட்டு தூங்கணும். ஆனால் நீ எதுவும் பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, செக்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணவே கூடாது. வேறு யாராச்சும் நான் வேறு யா எந்த ஆணையனாச்சும் நான் போய் நான் கட்டி பிடிச்சிட்டு தூங்குவேன், நீ என்னை எதுவும் பண்ணக்கூடாதுன்னா பண்ணாமல் இருப்பேனா? ஆனால் எனக்கு தெரியும்டா நீ எதுவும் பண்ண மாட்டேன்னு. அதான், அவ்வளோதான். என்னங்க வேணும் உனக்கு? எனக்கு நீ தான் வேணும், உன் பக்கத்தில் நான் இருக்கணும், அவ்வளோதான்.